வணக்கம், நான் முனைவர் ஆர். கௌரி, சென்னையிலிருந்து ஸ்ரீ கற்பகவல்லி பாமாலை பாட இருக்கிறேன். கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில், பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில், சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட, சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால், நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை என கருள, ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை என கருள, ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா, ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. எல்லோர்க்கும் இன்பங்கள் எல்லாம் விரும்பி என்றும், எல்லோர்க்கும் இன்பங்கள் எல்லாம் விரும்பி என்றும் நல்லாசி வைத்திடும் நாயகியே, நல்லாசி வைத்திடும் நாயகியே, நித்ய கல்யாணியே கபாலி காதல் புரியும் அந்த கல்யாணியே கபாலி காதல் புரியும் அந்த உல்லாசியே உமா உனை நம்பினேன் அம்மா, உல்லாசியே உமா உனை நம்பினேன் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா.
நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். வாகேஸ்ரீ மாயே வாராயுத தருணம். பாகேஸ்ரீ தாயே பார்வதியே இந்த லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. அஞ்சனமையிடும் அம்பிகே எம்பிரான், அஞ்சனமையிடும் அம்பிகே எம்பிரான், கொஞ்சி குலாவிடும் வஞ்சியே உன்னிடம், கொஞ்சி குலாவிடும் வஞ்சியே உன்னிடம், தஞ்சம் என அடைந்தேன் தாயே உனை நான், தஞ்சம் என அடைந்தேன் தாயே உனை நான், எஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா. எஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நன்றி, வணக்கம்.